இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பூண்டு புளி chutney எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த chutney யை இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தோடையும் தொட்டு சாப்பிடலாம். இது ஒரு ட்ராவல் chutney ன்னு சொல்லாங்க. இதை குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ செய்ய போகிற chutney க்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கட்டி பூண்டு, அதாவது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதில் மிளகாய் தூளும் சேர்க்க போகிறேன், அதனால தான் இவ்வளோ சேர்த்துருக்குறேங்க. அடுத்ததாக புளி. இந்த chutney யை பொறுத்த வரைக்கும் பூண்டு புளியோட அளவு ஜாஸ்தியாக இருக்கணும். புளின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய எலும்புச்சம்பள அளவுக்கு புளியை நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இதில் கொட்டை, நார், ஓடு எதுவுமே இல்லாமல் நல்லா அதை சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இது எல்லாத்தையுமே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வெந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ போட்டிருக்கிற பூண்டு வெங்காயம் நல்லா வெந்து நிறம் மாறி இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் மிளகாய் தூளும் சேர்க்க போகிறேன். அதாவது ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்குறேன். நல்ல நிறமாக இருக்கிற மிளகாய் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள்னா ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதை எடுத்து ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் என்னென்ன போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாராகவே எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வதக்கின சாமான்கள் எல்லாத்தையுமே மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே பெருங்காய பொடியாக இருக்கிறதுனால இப்போ கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் கட்டி பெருங்காயம்னா நம்ம வதக்கிறப்ப பொரிய விட்டு போட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெயும் தண்ணியும் ஊற்றி அரைக்கிறப்ப தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்கலன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்குறேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த chutney அப்படியே தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியே கூட எடுத்து நீங்கள் சாப்பிட்லாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். தாளித்தோம்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. நல்லா இந்தளவுக்கு chutney கொஞ்சம் கெட்டியாகவே தான் இருக்கணும்.
இப்போ அரைச்ச chutney யை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். இப்போ உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் தாங்க இந்த chutney யை நீங்கள் வெளியிலேயே வச்சுருந்தாலும் பத்துலேருந்து பன்னெண்டு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. கொஞ்சமாக நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான பூண்டு புளி chutney ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இது ஒரு ட்ராவல் chutney ன்னு கூட சொல்லாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த chutney யை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.